ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களிலுமே சுக்கிரன் மிகவும் சுப கிரகமாக கருதப்படுகிறது. அதனுடன் இந்த கிரகம் செல்வம், ஆடம்பரம், அன்பு, அழகு போன்றவற்றை அள்ளி வழங்கும் என்பது ஐதீகம். ஒருவரிடன் ஜாதகத்தில் சுக்கிரன் சுபஸ்தானத்தில் இருந்தால் அந்த ராசி நபருக்கு அரசனைப் போல வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இது தவிர சுக்கிரனின் நிலையில் ஏற்படும் மாற்றம் அனைத்து ராசிக்காரர்களின் காதல், திருமண வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுவார். அதனுடன் நிதி நிலையிலும் பாதிப்பு ஏற்படும். சுக்கிரன் பெயர்ச்சி. இந்நிலையில் இந்த மாதம் ஜூலை 31 ஆம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையப் போகிறார். இதற்குப் பிறகு சுக்கிரன் 25 ஆகஸ்ட் அன்று கன்னி ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக பலன் கிடைக்கும். அன்னை லட்சுமி தேவியின் பார்வை உங்கள் மீது நிலைத்திருக்குமா? எனவே சுக்கிரன் சிம்ம ராசியில் பெயர்ச்சி அடையப் போவதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மங்களகரமான பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம். சிம்ம ராசியில் சுக்கிரனின் பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் கடின உழைப்பின் முழுமையான பலனை பெறுவார்கள். உங்களை சுற்றி மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான சூழல் நிறைந்திருக்கும். இதன் காரணமாக வீட்டின் இனிமையான சூழல் இருக்கும். காதலருடன் டேட்டிங் செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். வருமானத்தை அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்பும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதுனம். சிம்ம ராசியில் சுக்கிரனின் பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு பலவித நன்மைகளை தரும். இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். சிறு பயணங்கள் செல்லும் வாய்ப்பையும் நீங்கள் பெறுவீர்கள். தொழிலில் புதிய பொறுப்புகளை பெறலாம். தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சிறப்பான முன்னேற்றம் அடைவீர்கள். சிம்மம். சிம்ம ராசியில் சுக்கிரனின் பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதீத அட்டகாசமான பலனை தரும். பணியிடத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். முதலீடு செய்ய இதுவே சரியான ஜூலை 31 முதல் ஆகஸ்ட் 24 வரை நேரம். புதிய ஒப்பந்தத்தை பெறலாம். இதன் மூலம் 2 மடங்கு லாபத்தை பெறுவீர்கள். சுற்றுலா செல்லலாம். பொருளாதார ரீதியாகவும் லாபத்தை பெறலாம். வழிபாட்டில் அதிக ஆர்வம் அதிகரிக்கும்.